ஒரு பொருளை நம்ம ஒரு பொருளை தரையில வச்சுட்டு தரையில எரிஞ்சிட்டு அதை தூக்கி தூரமா போட்டு அதை உங்க உங்களுடைய காலால தேய்ச்சி தீயில வைக்க முயற்சிக்க கூடாது. நீங்க தாய் பூமியினுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க. தாயினுடைய சாபம், நன்றி மறத்தல், நம்பிக்கை நம்பிக்கை வச்சு துரோகம் பண்றது, இந்த மாதிரி மூணு பாவங்களும் இதுக்கு மீட்பே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. தாயினுடைய சாபம், நன்றி மறந்து போறது, நம்பிக்கை துரோகம் செய்யறது, இந்த மூன்றுக்கும் பாவங்களுக்கும் மீட்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க. அதனுடைய அந்த விளைவுகளை ஒருவர் எதிர்கொள்ள கண்டிப்பா தயாராகிட்டு வரணும். சரியா? இது மாதிரி முனிவர்கள், குருகள், குருமார்கள், ஜோதிடர்கள், பாதிரியார்கள், அரசு உயர் அதிகாரிகள், பெரிய மனிதர்கள் மற்றும் வீழ்ந்த பெண்கள், குடும்பத்தினர் ஆகியோருடைய குறைபாடுகளை தேவையில்லாமல் பகுப்பாய்வு செய்யவோ புறம் பேசவோ அல்லது விளம்பரப்படுத்தவோ கூடாது.